நம்ம வீட்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கம்மி ரேட்டாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு கிலோ நாலு கிலோன்னு சொல்லிட்டு வெங்காயம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகுங்க. அந்த வெங்காயம் கெடாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் நீங்கள் வெங்காயத்தை ஒரு கப்புக்குள்ளே நீங்கள் கொட்டிக்கோங்க. அந்த வெங்காயத்து மேலே மேலே வெங்காயத்தோல் ஸ்கின் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் லைட் லைட்டாக கையை வச்சு நீங்கள் இழுத்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தோல் ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க. இதே போல் உங்ககிட்ட எத்தனை கிலோ வெங்காயம் இருந்தாலுமே இதே போல் நீங்கள் வெங்காயத்தோலை ரிமூவ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வெங்காயம் கெட்டு போயிடலையே, அது ஒரு காம்பு பகுதி தாங்க வெங்காயம் கெட்டு போயிடும். அந்த காம்பு பகுதி நீங்கள் நல்லா ஈரப்பதத்தோட விடக்கூடாது. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு லைட் லைட்டாக மட்டும் நீங்கள் காம்பு பகுதியில் வெங்காயத்து மேலே இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சாலே போதுங்க. வெங்காயம் ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாது. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வச்சு வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூடவே இன்னொரு பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவே வருங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம எல்லா வெங்காயத்துமே எண்ணெயும் பூசியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் நீங்கள் இப்படியே வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் எந்த வெங்காயத்தை காய்கோட்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜு காட்லையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் அந்த வெங்காயத்தை நீங்கள் திருப்பி தாங்க வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் திருப்பி வச்சா அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கேலண்டர் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர் நீங்கள் கிழிச்சிட்டு சின்ன சின்ன உருண்டியை உருட்டி நீங்கள் இந்த வெங்காயத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலுமே கூட கூடங்க அந்த வெங்காயம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். மறக்காம எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம ட்ரை பண்ணுங்க.